ரெடி ஆயிருக்கும்ப்பா, எடுத்துடலாம். ஏன்னா என்னென்ன பொருள் எடுத்துருக்கோம்னா, துவரம் பருப்பு ஒரு கப்பு, கடலை பருப்பு ஒரு கப்பு, அரிசி ஒரு பங்கு, அதாவது புழுங்கரிசி ஒரு பங்கு, பச்சரிசி ஒரு பங்கு. சரிங்களா? அதே அளவுக்கு துவரம் பருப்பு, அதே அளவுக்கு கடலை பருப்பு. நம்ம எடுத்த அளவை விட பாதி அளவு பாசிப்பருப்பு, பாதி அளவு உளுந்தம்பருப்பு. இந்த துவரம் இந்த புழுங்கரிசி எடுத்ததுக்கும் பச்சரிசி எடுத்ததுக்கும் என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, புழுங்கரிசியில மட்டுமே அடை சுடலாம். ஆனா என்னன்னா அது ரொம்ப சாஃப்டா இருக்கும். பச்சரிசி சேர்த்து சுடும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நீங்க உளுந்து சேர்த்துக்காம கூட இருக்கலாம். ஆனா நீங்க உளுந்து சேர்த்துக்கிட்டீங்கன்னா நல்லா தோசை மாதிரி வேணும்னாலும், அதாவது மெலிசா வேணும்னாலும் உங்களுக்கு அது சாஃப்டா இருக்கும். அதுக்காக தான் உளுந்து எடுத்துக்கிறது. சரியா? உளுந்து அட அடையா மட்டுமே தட்ட போறோம் அப்படின்ற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்க உளுந்து வேணா தவிர்க்கலாம். ஆனா நீங்க இப்படி பண்ணி வச்சுட்டீங்கன்னா வீட்டுல சில பேருக்கு அடை தோசைனா மொத்தமா பிடிக்கும், சில பேருக்கு வந்து மெலிசா தோசை மாதிரி பிடிக்கும். அதனால வந்து நீங்க உளுந்து சேர்த்தீங்கன்னா சாஃப்டா இருக்குங்கிறதுக்காக உளுந்து எடுத்துருக்கோம். இதெல்லாமா இந்த பக்கம் பாத்தீங்கன்னா முருங்கைக்கீரை நம்ம வந்து பதப்படுத்தி எடுத்து வச்சிருக்கோம். அதாவது முருங்கைக்கீரை பொடி நம்மளுக்கு எப் எப்பயுமே இருக்கும், முருங்கைக்கீரை பொடி வச்சிருப்போம். இந்த மாதிரி நான் நாங்க இது எப்படி பண்றதுங்கிறத ஒரு ஷார்ட்ஸாகவும் சொல்லியிருக்கேன். அதாவது முருங்கைக்கீரையை வேக உப்பு போட்டு வேக வச்சு, அதாவது ஆவியில வேக வச்சு காய வச்சு எடுத்திருக்கோம். சரியா? முருங்கைக்கீரையை இட்லி தட்டுல உப்பு போட்டு உப்பு தண்ணியில போட்டு எடுத்து அப்படியே வச்சு காய வச்சு எடுத்திருக்கோம். அப்படிதான் பண்ணி ஆகணுமா, சும்மா காய வைக்க கூடாதா அப்படின்னா சும்மாவும் காய வைக்கலாம். அப்படி பண்ணி நம்ம உப்பு தண்ணியில போட்டு எடுத்து லைட்டா ஒரு ஆவி காட்டி எடுத்து வைக்கும்போது உங்களுக்கு கலரும் ரொம்ப நல்லா இருக்கும், செரிமான பிரச்சனையும் இருக்காது. அதுக்காக வேண்டி அப்படி பண்ணிட்டு இருக்கோம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சோம்பு, ஜீரகம், ஜீரகம் சோம்பு, உப்பு, காஷ்மீரி மிளகாய். அது வந்து உங்களோட காரத்துக்கு தகுந்த மாதிரி. நாங்கள் வந்து ஒரு பதினஞ்சு மிளகாய் அளவுக்கு போட்டிருக்கோம். சரியா? இது எல்லாத்தையுமே அப்படியே நம்ம அரைச்சிக்க வேண்டியதான். எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து அப்படியே அரைச்சிடணும். ஆல்ரெடி எல்லாமே கழுவி காய வச்சு எடுத்துருக்கு. இது எல்லாத்தையுமே அப்படியே அரைச்சிடணும். இதில் எதை எடுத்து எடுத்து வச்சிடணும்னா ஜீரகம், சோம்பு, இந்த முருங்கைக்கீரை, இந்த மூணையுமே எடுத்துட்டு மிச்சம் எல்லாத்தையும் ஒன்றா போட்டு அரைச்சிடணும். உப்பையும் சேர்த்தே போட்டு அரைச்சிடணும். சரிங்களா? இப்போ அரைச்சிட்டு வந்தோடனே பார்த்துடலாம். இப்போ இதை அரைச்சிட்டு வந்துட்டோம்ப்பா. இப்போ நம்ம எடுத்து வச்சிருந்த முருங்கைக்கீரையை மேலாக அதிலே போட்டுருவோம். சின்ன சின்ன குச்சி இருக்குது, ஏன்னா நாங்கள் வேற இதுக்காக வேண்டி நாங்கள் ரெடி பண்ணுறோமா, அதனால சின்ன சின்னதாக இருக்குது. ஏன்னா நாங்கள் முருங்கைக்கீரை பொடிக்கு ரெடி பண்ணுவோம் இதை. இப்போ நீங்கள் இதில் வந்து குச்சி இல்லாமல் எடுத்து நல்லா தெளிவாக முருங்கைக்கீரை தெளிவாக எடுத்து அதோடய மிக்ஸ் பண்ணிக்கணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் நம்ம நுணுக்கி வச்சிருந்தோம்ல பொடி, இப்போ நம்ம வந்து ஜீரகமும் சோம்பும் எடுத்து வச்சிருந்தோம்ல, அதையும் எடுத்து இது கூடவே சேர்த்துக்கணும். என்ன காரணம், நம்ம இதை அரைக்கிறதுல ஏன் போடக்கூடாதுன்னா அது வேற மாதிரி போயிடும் அதோட வாசம். அதனால நம்ம இதை மிக்சியில அரைச்சி இதை தனியாக இது கூட சேர்த்துருங்க.
இப்போ இது எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து கலந்துடலாம். சரியா? நீங்க இதுக்கு மேல தேவைன்னா நீங்க வந்து பெருங்காயம் போட்டுக்கோங்க. பெருங்காயம் பேஸ்ட் வந்து சில பேருக்கு பிடிக்கும், சில பேருக்கு பிடிக்காது. அதனால நாங்க போடல, நீங்க வந்து போட்டுக்கோங்க. சில பேருக்கு வந்து பருப்படை எங்களுக்கு ஒத்துக்காது அந்த மாதிரிலாம் சொல்லுவீங்கல்ல, அந்த மாதிரி இருக்கும்போது செரிமான பிரச்சனை இருக்கிறவங்களுக்கெல்லாம் போட்டுக்கோங்க. ஆனா வந்து எங்க சைட்ல அப்படி எங்களுக்கு அப்படி பழகிடுச்சு. நல்லா சாப்பிட்டு அடை தோசைன்னா நல்லா ஜம்முன்னு இருக்கு. ஒரு தோசை சாப்பிட்டாலே போதும், ஜம்முன்னு இருக்கும். ஆனாலும் பிடிக்குங்கிறதுக்காக ரெண்டாவது ஒரு அடை தோசை சாப்பிட்றது. அது அப்படி இவ்வளவு தூரம் இருக்கும். ரெண்டு அடை தோசை சாப்பிட்டா, ஒரு தோசை சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இல்ல இருக்கும். இப்ப அப்படியே கலந்துடலாம். தோசை வருதான்னு செக் பண்ணி பார்த்துடலாம். இப்ப நம்ம கொஞ்சம் எடுத்து அடை தோசை ஊத்தி பார்த்துடலாம் வருதான்னு. நாங்க போடுவோம். அதனால நான் என் என் ஸ்டைல்ல போடுறேன். நாங்க இதுல மீடியமாக தான் போட்டுருக்கோம். ரெடி ஆயிடுச்சு. கல்லு அவ்வளோதாங்கப்பா, முடிஞ்சிருச்சு. அது வீடியோ முடிஞ்சிருச்சுன்னு நினச்சிட்டு சாப்பிட்டு பார்த்தோன்னா சரி அப்படியே அவ்வளோதான் போல இருக்கு அப்படின்னு நினச்சிட்டு கிளம்பிட்டேன். வீடியோவை இன்னும் முடிக்கவே இல்லைன்னா அப்புறம் தான் தெரிஞ்சிச்சு. ரொம்ப ஈஸியான முறையில தான் இருக்கும். எமர்ஜென்சிக்கு செஞ்சு வச்சுக்கோங்க. எப்போ வேணாலும் நீங்கள் ஆஃபீஸ் போகிறவங்க, பிள்ளைங்க வெளி வெளியில் ஹாஸ்டல் பிள்ளைங்களுக்கு அந்த மாதிரிலாம் நீங்கள் ரெடி பண்ணி கொடுத்துட்டீங்கன்னா அவங்க தண்ணி மட்டும் கலந்து ஊற்றிக்குவாங்க அந்த மாதிரி. சரிங்களா? ம், தெளிவாக சொல்லியிருக்கேன். செஞ்சு பார்த்துட்டு கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுவோம். நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.